ஐயா உண்டு. என் அன்பு ஐயாவழி மக்களே, உலக இந்து தர்ம மக்களே, வேதனையோடு இந்த பதிவை வெளியிடுகிறேன். தமிழக அரசையும் தமிழ்நாடு தேர்வாணையத்தையும் நான் வன்மையாக கண்டிக்கிறேன். காரணம், எங்கள் ஐயா பகவான் வைகுண்டர் யார் என்பதை அறியாமல் இவர்கள் அவ்வப்போது ஏதேனும் ஒன்றை செய்து கொண்டே இருக்கிறார்கள். இப்பொழுது தமிழ்நாடு TNPSC எக்ஸாம்ல ஒரு கேள்வியை கேட்டு எங்கள் ஐயாவழி மக்களுடைய ஒட்டுமொத்த மனக்குமுறல்களையும் ஏற்படுத்தி இருக்கிறார்கள். ஐயாவழியை கேவலப்படுத்தி இருக்கிறார்கள். அந்த கேள்வியை தயாரித்தவன் எவன்? எதற்காக அந்த கேள்வி தயாரிக்கப்பட வேண்டும்? ஐயாவழி மீது அவ்வளவு காழ்ப்புணர்ச்சி என்ன? முடிசூடும் பெருமாளாக எங்கள் ஐயா வைகுண்டராசர் வந்து மறுமன்னர் இல்லாமல் அரசாள வருவது எங்கள் ஐயா சிவசிவ அரகரா என்று எங்களுக்கு அருள்நூலும் அகிலத்திரட்டும் தெய்வத்தை எங்களுக்கு உணர்த்துகிறது. உலகத்தை ஒரு குடைக்குள் ஆள வந்த இறைவன் வைகுண்ட சுவாமி. அவரை பற்றி தவறான ஒரு கேள்வியை திணித்து எங்கள் ஒட்டுமொத்த ஐயாவழி மக்களையும் கேவலப்படுத்திய தமிழ்நாடு தேர்வாணையத்தையும் அந்த கேள்வியை தயாரித்த கொடும் நீசப்பாவிகளையும் நான் வன்மையாக கண்டிக்கிறேன். தமிழ்நாடு அரசாங்கம் தயவு செய்து தலையிட்டு அந்த கேள்வியை தயாரித்த அதிகாரிகளை உடனடியாக அவர்களை டிஸ்மிஸ் பண்ண வேண்டும், பதவி நீக்கம் செய்ய வேண்டும். இல்லையேல் எங்களிடம் மன்னிப்பு கோர வேண்டும். இரண்டும் இல்லையேல் ஐயாவழி மக்கள் மற்றவர்களைப் போல பொறுத்து போய் கொண்டிருப்போம். நாங்கள் பொறுமையாகத்தான் இருப்போம். ஆனால் இதில் நாங்கள் பொறுமையாக இருப்போது இல்லை. ஆண்டிக்கு கோபமானால் அழிந்துவிடும் ஒப்புரம் போல் என்று ஐயா சொன்னது போலதான் இந்த கலிநீச பாவிகள் ஒட்டுமொத்தமாக மன்னிப்பு கோரவில்லை என்றால் உடனடியாக ஒட்டுமொத்த தமிழகத்தில் இருக்கிற ஐயாவழி மக்கள் கொதித்தெழுந்து போராட வேண்டிய நிலை வந்திருக்கிறது. தயவு செய்து தமிழக அரசியல் இது தலையிட்டு உடனடியாக இதற்கு ஒரு தீர்வை காட்டுங்கள். ஐயா உண்டு.